காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் சீதாராம பஜனை மண்டலி சார்பில் இரண்டு லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் சீதாராம பஜனை மண்டலி சார்பில் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு சீதா கல்யாண வைபவ பத்திரிகை மகா பெரிவா சன்னதியில் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் பத்திரிகை சமர்ப்பித்து ஆசி பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை ஸ்ரீ மடத்தில் உதய அஸ்தமன பூஜை கட்டளைக்காக முரளி பாகவதர் தலைமையில் மண்டலி சார்பில் இரண்டு லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது. இதில் சங்கரமட மேலாளர் சுந்தரேச ஐயர், மண்டலி நிர்வாகிகள் சிவராமன், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்கம்மா. ஓர ஓர அப்படியே வாம்மா. அம்மா அம்மா பின்னாடி பின்னாடி வாம்மா. அம்மா கிட்டக்கு.